சாய்பாபாவிடம் வைத்த வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறுவதற்கான வழிகளை இப்போ நான் சொல்ல போகிறேன். சாய்பாபா கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிட்டா அவருடைய அருளால் அவர் உங்கள் கையை பிடிச்சிக்கிறாருன்னு நிச்சயமாக நம்பணும். சத்தியம், நேர்மை, கருணை, பக்தி இதையெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது பாபாவினுடைய அருள் விரைந்து கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற நம்பிக்கையும் பொறுமையும் மிகவும் அவசியமான ஒன்று. பாபாவினுடைய மந்திர ஜபம் ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமகன்னு நூற்றி எட்டு முறை ஜெபிங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம்னு எப்போ வேணால் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். சாய்பாபாவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சாய்நாதாய வித்மகே ஸ்ரீ வாசுதேவாய தீமகி தன்னோ சாய் பிரசோதயாத் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். ஒன்பது வாரம் விரதம் மேற்கொள்ளுங்க. காலையிலையும் மாலையிலும் சுத்தமான மனதோட பாபாவுடைய படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க. சாய்பாபாவினுடைய அஷ்டோத்திர நாமவழி சொல்லுங்க. சாய் சத்சரித்திரம் படிங்க. விரத நாட்களில் எளிமையான உணவு உட்கொண்டு மனமார பிரார்த்தனையை பண்ணுங்க. ஒம்பது வியாழக்கிழமை தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு உணவோ புத்தகமோ பரிசாக கொடுங்க. உங்களுடைய விரதம் நிறைவு செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். ஏழு நாட்களில் சாய் சத்சரித்திரம் புத்தகத்தை படித்து வேண்டி பிரார்த்தனை வைப்பதன் மூலமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு சென்று தரிசனத்தை பெற்று அங்கே சந்தனம், மலர், தூபம், தீபம் இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வழிபடலாம். அன்னதானம் செய்வதால் பாபாவினுடைய அருள் ரொம்ப விரைவாக கிடைக்கும். ஏழைகளுக்கு அன்னதானம், மருத்துவ உதவி, பசுக்களுக்கு உணவு, இப்படி உதவி செய்வதன் மூலம் சகல சௌபாகியத்தையும் பெறலாம். ஒருவருக்காவது உணவளித்து பாபாவினுடைய பேரில் அன்பு செலுத்தினா உங்களுடைய வேண்டுதல் அதில் அவருடைய கவனம் விரைந்து கிடைக்கும். ஒவ்வொரு நாளுமே மனசுக்குள்ள பாபா எப்பொழுது நம்ம காத்துட்ருக்காருங்கிற நம்பிக்கையோட நம்ம வேண்டுதலை அவர் முன்னாடி வைக்கும் பொழுது அதில் இறங்கி செயல்படுவார். இப்படி விரத முறைகளையும் சச்சரித்திர பாராயணத்தையும் அன்னதானத்தையும் மந்திர ஜபத்தையும் நம்பிக்கை பொறுமைங்கிற விஷயத்தையும் முன்னால் வச்சு நம்மளுடைய வேண்டுதலை பாபாவினுடைய பாதங்களை வச்சுட்டு நம்ம நிம்மதியாக இருந்தால் போதும். அந்த விஷயங்கள்ல அவர் இறங்கி செயல்பட்டு நம்ம வேண்டுதலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நம் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் கொடுப்பதற்கு வழி செய்கிறார். பாபாவினுடைய கோவிலுக்கு அனுதினமும் சென்று அவருடைய தரிசனத்தை பெற்று அவருடைய அருளை மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்வதன் மூலமாக நம்ம மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சுலபமாக அவர் மூலமாக நடத்தி கொள்ளலாம். நம்முடைய எண்ணங்கள் நல்லனவாகவும் நம்முடைய மனதிலிருந்து பிறக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அன்பு நிறைந்ததாகவும் இரக்கம் இரக்கம் நிறைந்ததாகவும் கருணை நிறைந்ததாகவும் இருக்கின்ற பட்சத்தில் நம்மளுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்ற ஆயத்தமாகிறாரு.
மனதிற்குள் எந்த விதமாக நம்ம அவரை தேடுறோமோ அதே விதமாக அவர் நமக்கு காட்சியை கொடுத்து நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் இருக்காரு. உங்களுடைய வேண்டுதல் இன்னும் நிறைவேறலேன்னு கவலைப்படாமல் மேற்கூறிய விஷயங்களை எல்லாம் பின்பற்றி பாபாவினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். பாபாவினுடைய மனதில் நாமும் இடம் பெறலாம். நம்முடைய வாழ்க்கையில் பாபா அங்கமாக மாறி நம்ம வாழ்க்கையை செதுக்கி ஒரு அழகான சிற்பம் போல வடிவமைத்து பிறர் பார்க்கும் பொழுது ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு நன்மைகளை அள்ளி வழங்குவார். நம்பிக்கை பொறுமைங்கிற விஷயத்த மனசுல வச்சு பாபாவினுடைய திருநாமத்தை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை இன்றைய தினமே பாபாவின் முன்னாடி வைங்க. நம்முடைய வேண்டுதலை நிச்சயமா அவர் நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்ராம்.